இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வீடியோ. தவறான முடிவுகளை எடுக்காதீர்கள், உங்களுக்கான அழகான வாழ்க்கை இருக்கிறது. செவ்வாய் புதன் புத்தி கத்தி என்ற இரு நிலைகளை பற்றி இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய நிலையும் கூடுதலாக சுய ஜாதகத்தோடைய நிலை, இந்த செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் எப்படிலாம் தப்பு தப்பான ஒரு முடிவு எடுக்க வச்சு ஒரு மனிதனை வந்து சித்திரவதை பண்ணுது அப்படின்ற நிலையை தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் அப்படின்ற கிரகம் கோபத்துக்குரிய கிரகம், புதன்றது ரொம்ப புத்தியை கொடுக்கக்கூடிய கிரகம். இரு கிரகங்களும் கிரக யுத்தமாக்கக்கூடியது. ஒரே ஒரு விஷயம், நிறைய பிளாட்டு, வீடு, வாகனம், சொத்துக்கள் நிறைய குவியும். ஏகப்பட்ட பிளாட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. புதன் திசையில் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், செவ்வாய் திசையில் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது ஒரு பாசிட்டிவான விஷயம் சுய ஜாதகத்தில் இந்த நிலையில். கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா புதன் செவ்வாய் கூடும்போது தான் டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் அதிகமாகவே கூடும், கிடைக்கும், நடக்கும். செவ்வாய் புதனும் பரிவர்த்தனை அடைஞ்சாலும் இதே நிலை தான். நட்சத்திர பரி பரிவர்த்தனை இருந்தாலும் ஒரே நிலை தான். ரெண்டு பேரும் கூடியிருந்தாலும் ஒரே நிலை தான். இப்போ கோச்சார ரீதியாக செவ்வாயும் ராகுவுமே கூடியிருக்கிறாங்க. ராகுவுமே டாக்குமெண்ட்டு, ராகுவே வந்து போலி போலியை குறிக்கக்கூடியது, செவ்வாய் வந்து கோபத்தை குறிக்கக்கூடியது, புதன் வந்து டாக்குமெண்ட்டு. இந்த காம்பினேஷன் அப்படி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்களை மறைச்சிடணும், ஏமாற்றிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து யதார்த்தமாக வரும். இதோடைய நிலை வந்து தடுமாற்றத்தை அதிகமாக ஏற்படுத்தி விட்டுரும். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, பாயிண்ட் வைஸ் நல்லா துல்லியமாக மனசில் பதிஞ்சிருக்கும். சம்டைம்ஸ் வந்து இதெல்லாம் எதுக்கு மைண்டில் வச்சுக்கணுன்ற மாதிரி மறந்து தன்னை ம தன்னிலை மறந்து யாருக்கு இந்த தகவலை சொல்லக்கூடாது அவங்கள சொல்ல வைக்கும். பிரச்சனையே இதுதான். யார்கிட்ட சொன்னால் தொந்தரவு ஏற்படுமோ அவர்களிடமே இந்த விஷயத்தை சொல்ல வைக்கும். அவர்களிடமே சொல்ல வச்சு மாயவலையில் இழுத்துட்டு போயிடும். செவ்வாயுடைய பார்வை நான்காம் பார்வை வாக்குஸ்தானத்தை பார்க்கிறது. ரிஷபத்துக்கு ரெண்டாவது வீடு. ரிஷபத்துக்கு ரெண்டாவது வீடுன்னும் போது வாக்குஸ்தானம், ஐந்தாம் வீடு என்பது ஏழாம் பார்வையில் பார்க்கும். அதுதான் முதல் குழந்தை ஸ்தானம், மனசு ஸ்தானம். இந்த ரெண்டு நிலையுமே போட்டு குழப்பத்தை கொடுத்து மனவேதனை, மன விராக்தியை அதிகமாக கொடுத்துட்ருக்கு. ஆக்சுவலி இதை கிளியர் பண்ணுறதுக்கு இரத்த தானம் செய்வது மிக சிறந்த பரிகாரம். இரத்த தானம் செய்வது மிக சிறந்த பரிகாரம். தொடர்ச்சியாக வந்து பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைக்கிறதும் நல்ல ஒரு பரிகாரம். இந்த எமோஷன், கோபம், தடித்த வார்த்தைகளால் பேசுகிறது, டப்பு டப்பு டப்புன்னு பட்டாசு மாதிரி வெடிச்சிருவோம் பேச்சில். இந்த காம்பினேஷன் வந்து எப்பவுமே இந்த பேச வச்சிடும். நரம்பெல்லாம் நாக்கு அப்படின்னு எதுக்கு சொன்னாங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோகிணி, மிருகசீரிஷம், கிருத்திகை இந்த நட்சத்திரத்தில் ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா நரம்பெல்லாம் நாக்குன்னா தன்னிலே அரா அறியாமல் பேச வச்சிடும், டப்பு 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 டப்புன்னு. இது ரிஷப லக்கணத்தில் இருக்கிற லக்கண புள்ளிக்கு அது பொருந்தும், ரிஷப ராசிக்குமே பொருந்தும். அது சந்திரனுடைய ஆதிக்கம். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப நினச்சிட்ருப்பாங்க. ஒருவேளை இப்படி நடக்குமோ, ஒருவேளை அப்படி நடக்குமோ அப்படின்ற அந்த சந்தேகத்துக்குள்ளே போகும்போது தேவையற்ற மன அழுத்தம், பயம், வருத்தங்கள், எதிர்மறை மனிதர்களின் சிந்தனையால் ஏற்படக்கூடிய வலிகள், இதெல்லாம் வந்து அடிக்கடி அதை துரத்திக்கிட்டே துரத்திக்கிட்டே இருக்கும் அந்த விஷயங்கள். அதனால தான் எமோஷ்னல் லாக் ஆகிடாதீங்கன்ற. எமோஷ்னல் லாக் ஆகிட்டால் பரிதாபம் வந்துடும். பரிதாபம் வந்துருச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை அதுக்கப்புறம் பரிதாபமாக இருக்கும். ஆமாம், அவசரப்பட்டுட்டோம், அவசரப்பட்டதால தான் இவர் நம்மளை ஏமாற்ற நினைக்கிறாரு, ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற அந்த ஏமாற்றன்ற விஷயமே இதில் தான் நடக்கும். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் புதன் பகவானின் நிலை மிக முக்கியம். அந்த புதனுக்கு ஆகாத கிரகங்கள்னு பார்த்து முக்கியமாக செவ்வாய். தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத அவமானம், அசிங்கம். பார்த்தீங்கன்னா தப்பே நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் தவறு செஞ்சீங்கன்னு குற்றச்சாட்டை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான தவறான முடிவுகள் எடுக்க வச்சு தவறான மனிதர்கள்ட்ட போய் மாட்ட விட்டுரும். பிரச்சனை என்னென்னா, தவறான மனிதர்கள்ட்ட போயிட்டு மாட்டிக்கிட்டால் அதுலேருந்து மீண்டு வர்றது கஷ்டம். அது வந்து ஒரு அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், திருமண வாழ்க்கைன்ற விஷயமா இருக்கலாம், காதலன் காதலியாக இருக்கலாம், எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அந்த மனதளவில் லாக் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மீண்டு வரவே முடியாது. ஒரு சிலவங்க வந்து தப்பு பாவம் மன்னிச்சு விட்ருவோன்னு சொல்லிட்டு விட்ருவாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு. அது ரொம்ப ரேரு. ஏன்னு கேட்டிங்கன்னா டிஸ்டர்ப் ஏன் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு ஆகாத நபருக்கு கூட அந்த தெளிவுன்ற விஷயம் கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா தெளிவாக முடிவுகள் எடுத்து தெளிவான பாதைக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த ஒரு பரிகாரமே. இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கை ஒட்டுமொத்த நிலையும் மாற்றுறதுக்கு ஒரு பரிகாரம். வெள்ளிக்கிழமை ஆனால் ஏலக்காய் பால் சாப்பிடுங்க. என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடச்சிருச்சுன்ற மாதிரி எழுதிட்டு ஏலக்காய் பால் சாப்பிடுங்க. பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைங்க. இதை பண்ணும்போது செவ்வாயோடைய தன்மை உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய தொடங்கும். ஒரு சிலவங்க ஜாதகத்துக்கு ஜென்ம ஜென்ம சுக்கரனாகவே இருந்தாலும் ஜென்ம நிலையில் இருந்தாலும் ஆனால் தன்னை தன்னை அறியாமல் எதெல்லாம் ஆகாதோ அந்த செயலை செய்ய வச்சிடும். எப்பயும் எதிரி கிரகம் வந்து லக்கணத்தோட தொடர்பு கொண்டோ லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டோ அவங்களுக்கு அவங்களே எதிரி. நல்ல உயிர் நண்பனையும் இழக்க வச்சிடும். நல்ல ஒரு கணவன் அப்படின்ற அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த அவசர அவசரமான முடிவு எடுக்கிற மனநிலை இருந்ததால் அந்த திருமண வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும்.
தடைப்பட்டிருக்கும். அப்போ மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள், பாக்கியம், இது எல்லாத்தையும் நீங்கள் அடைவதற்கான சூழ்நிலைகள் தற்போது வந்துருச்சு. கோச்சாரத்தில் செவ்வாயும் ராகுவும் கூடி இருக்கிறாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மன ரீதியான குழப்பங்கள் அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆறுக்குரிய சுக்கிரன் கூட ஜென்ம குரு, ஜென்ம சுக்கிரன் ஆயிடுச்சு. அந்த ஏழுக்குரிய செவ்வாய் வந்து பதினொன்றில் மாயாவலையில் இருக்குது. ராகுவோட தொடர்பு பெற்றிருக்கு. ராகுவோட தொடர்பு பெற்றிருக்கும் போது சில ஆசை வார்த்தைகளை கூறும்போது அதில் போய் லாக் ஆகிடுவீங்க. ஆசை வார்த்தைகளை கூறும்போதே நீங்கள் தெளிவாக இருக்கணும், இது வந்து சரி வராது, என்ன ஆனாலும் நம்ம மனசு மாறக்கூடாது அப்படின்ற அந்த தெளிவுத்தன்மை மட்டும் வந்துவிட்டால் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். நீங்கள் நினைத்த காரியம் அத்தனையும் உங்க உங்களுக்கு சாத்தியமாகும். ஜோதிடம் உங்களுக்கு அவ்வளோ பேர் தாக்கத்தை இம்பேக்ட் பண்ண உருவாக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் தான் உருவாக்கும். ஏன்னா எல்லாமே ஒரு அந்த நிலையை வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த செவ்வாய் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அவர் அப்படியே சந்திரன் செவ்வாய் வந்து புதன் சனி நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணிட்டு வரக்கூடியவர். பத்து நாள் விரயத்துக்கு வந்ததுக்கப்புறம் விரயம் ச கணவரால் சில விரயங்கள், நண்பர்களால் சில விரயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக, கவனமாக, பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக நிதானமாக இருந்துட்டிங்கன்னா இதை விட சூப்பரான ஒரு வாழ்க்கை, இதை விட பெரிய தாக்கங்கள் இருந்து மீளக்கூடிய நிலை எல்லாமே அந்த எனர்ஜி கிடச்சிரும். ரொம்ப கேஷுவலாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதுதானே, இதை நான் சாத்தியம், இதை நான் சரி பண்ணுறேன், இதை சரி பண்ண முடியும் என்னால் அப்படின்ற அந்த தெளிவு கிடச்சிரும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எந்த முடிவில் த கவனமாக இருக்கணும்னா, எந்த நபர் சரியில்லையோ அந்த நபரிடமே சென்று சென்று மாட்டுவது போன்ற செயல்களை மாட்டிக்காதீங்க. அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு நபர் கடுமையாக திட்டி அடித்து மிரட்டி தொந்தரவு கொடுத்து எதிர்மறை வலையில் சிக்க வச்சு இப்படி பல்வேறு விதமான இன்னல்கள் கொடுத்த நபரை நம்பி இறங்குவது தற்கொலைக்கு சமம். ஏன்னா இங்கே சில பேருக்கு வந்து திருமண வாழ்க்கைன்ற விஷயம், கணவன் மனைவி, நண்பர்கள், காதலன் காதலி, இப்படி இவங்களுக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடு அதிகமாக ஏற்படுது. இதில் ஒரு சிலவங்க வந்து தன்னையே ஏமாற்றிக்கிறாங்க, மற்றவங்களை ஏமாற்றிட்டோம், பேச்சால் பேசி சமாளித்து ஜெயிச்சிட்டோம்னு நினச்சிக்கிறாங்க சில பேர். அதோடைய தன்மை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக அப்படியே வந்து அவங்கள அவங்களே ஏமாற்றிக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த ஒரு மனநிலை, அந்த ஒரு சிந்தனைக்குள்ளே மட்டும் நீங்கள் போயிடாதீங்க. அடுத்தது, நீங்கள் நினச்ச மாதிரி அற்புதமான வாழ்க்கையில் ஜென்ம குருவும் செவ்வாயும், செவ்வாய் வந்து விரயத்துக்கு வருவார், புதனும் சுக்கிரனும் இருக்கும்போது அதிகப்படியான சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப நாளாக வராத பணம் வரக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக ஏற்படுத்தி பிரம்மாண்ட வெற்றியை நீங்கள் பார்க்கலாம்.
இதுக்கிடையே முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா எண்கணித ஜோதிடர் விஜய் ஆனந்த் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு, தெளிவாக சொல்கிறார். அவர் டேட்டா பர்த்து பேர் பேர் டேட்டா பர்த் இருந்தாலே போதும், தெளிவாக ப்ரிடிக்ஷன் சொல்கிறார். நீங்கள் அவர்கிட்ட ட்ரை பண்ணலாம். இது எங்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீரான்ற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக டீட்டெயிலாக சொல்லுவேன் நான். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனித்தனியாக உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பாசிட்டிவாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். இந்த கம்ஃபர்ட் சோனுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் எதை நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புறீங்களோ அது உங்களுக்கு உங்களிடம் வந்துவிடும். பாசிட்டிவான ரிசல்ட்டை நீங்கள் நிச்சயம் பார்க்கலாம். இதுக்கிடையே இன்னொரு விஷயம், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், கருத்துக்கள் தெரிவிங்க. தாண்டி இந்த காணொலி உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்த்தை வந்து வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு அனுப்புங்க. என்ன வாழ்த்து வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடக்கும், உங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான வார்த்தையை எனக்காக நீங்கள் சொல்லுங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து. இதுதான் மிகப்பெரிய ஒரு சொத்தாக நினைக்கிறேன், மிகப்பெரிய விஷயமா நினைக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்கள் மெசேஜை வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட்லேயோ அனுப்புங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.